அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லாஹ், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா வ அலா நபிய பஅதா. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எம்முடைய பாவங்களையும் உங்களுடைய பாவங்களையும் மன்னிப்பானாக. அண்மையில் மௌலவி அப்துல் ஹமீது ஷரஈ அவருடைய தகப்பனார் இறந்ததற்காக அந்த தந்தையினுடைய ஜனாசாவில் தன்னுடைய மகன் உரை என்ற அடிப்படையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மௌலவி அப்துல் ஹமீது ஷரஈ அவர்கள் தன்னுடைய தந்தையினுடைய ஜனாசா நல்லடக்கத்தில் உரை நிகழ்த்தி இருக்கிறார்கள். அதில் நிறைய விஷயங்கள் மக்களுக்கு சொல்லியிருக்கிறார்கள். இந்த உலகம் நிரந்தரமானதல்ல, லஐபு வலஹு, வீணும் விளையாட்டும் தான். நிச்சயமாக அல்லாஹ்விடத்தில் நாம் செல்லப் போகிறோம். அல்லாஹ் நம்மை வீண் விளையாட்டிற்காக படைக்கவில்லை. ஐயுக்கும் அஹ்சனு அமலா, நம்முடைய செயலுடைய அழகை பொறுத்து எப்படி இருக்கிறது, யாருக்காக வாழ்கிறோம், ஹவாவின் அடிப்படையில் வாழ்கிறோமா அல்லது அல்லாஹ்விற்காக வாழ்கிறோமா என்ற அடிப்படையில் உலகத்தினுடைய ஆஷாபாஷங்களுக்கு கட்டுப்படாமல் அல்லாஹ்விற்கு பயந்து அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டுப்பட்டு வாழக்கூடிய மக்களாக இருக்கிறோமா? இலைஹி ராஜிஊன், நீங்கள் நாம் அவனிடமே செல்ல இருக்கிறோம் என்கின்ற ஒரு விஷயம், நீங்கள் என்னிடம்தான் மீண்டு வரப்போகிறீர்கள் என்கின்ற விஷயத்தை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் பலமுறை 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 கூறியிருக்கிறான். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எம்முடைய பாவங்களை மன்னிப்பானாக, உங்களுடைய பாவங்களை மன்னிப்பானாக. ஷைத்தானிய சிந்தனையிலிருந்து, ஷைத்தானிய செயல்பாடுகளிலிருந்து அல்லாஹ் எங்களையும் உங்களையும் காப்பாற்றுவானாக. அப்துல் ஹமீத் ஷரஈ அவருடைய அந்த உரையை கொஞ்சம் கேளுங்கள்.
ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وإن خير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. எல்லா புகழும் எல்லாம் வல்ல அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலா. சலாமும் ஸலவாத்தும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், சஹாபாக்கள், தாபீன்கள், தபஅ தாபீன்கள், நல்லோர்கள் எல்லோர் மீதும் என்றென்றும் எப்போதும் உண்டாகட்டுமாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜனாசா நல்லடக்கம் செய்துவிட்டு வந்திருக்கக்கூடிய சகோதரர்களுக்கு மரணத்தை ஞாபகப்படுத்தி ஒரு மனிதனுடைய உயிர் எவ்வாறு கைப்பற்றப்படும் என்கிற விஷயத்தை சொல்லியிருக்கின்றார்கள் என்ற அடிப்படையில் வந்திருக்கக்கூடிய உங்களுக்கு ஒரு சில விஷயங்களை ஞாபகப்படுத்த நான் கடமைப்பட்டிருக்கிறேன்.
ஜனாசா நல்லடக்கம் செய்ய வந்து நாம் இந்த ஜனாசாவுக்காக எல்லா கிரிகைகளையும் செய்திருக்கிறோம். கடைசியாக நாம் செய்ய வேண்டிய ஒன்றுதான், கொஞ்ச நேரம் நின்று இவர் கேள்வி கணக்கு கேட்கப்பட போகிறார். உங்கள் சகோதரர் இன்னும் கொஞ்ச நேரத்தில் விசாரிக்கப்பட போகிறார். அவருடைய கேள்வி கணக்கிலே அல்லாஹ் அவருக்கு உறுதியான வார்த்தையை கொடுத்து உதவி செய்யுமாறு துவா கேட்டுட்டு போங்க என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில் ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். நீங்க எல்லாரும் என்னுடைய தந்தைக்காக தொழுகை நடத்தியிருக்கிறீங்க, துவா கேட்டிருக்கிறீங்க. அவர் கடந்த காலங்களில் அவர் வைத்தியராக இருந்திருக்கிறார். குறி சாத்திரம் பார்க்கிறது, நூல் கட்டுறது, இவ்வாறான ஒரு வைத்தியராக இருந்திருக்கிறார். அதுக்கு முன்ன விவசாயியா இருந்து அதுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட காலம் அந்த வேலை செய்திருக்கிறார். அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லி நான் அன்சார் மௌலிட்ட ஓத போனதுக்கு பிறகு அது பிழை என்று அவருக்கு சொல்லி காட்டி அவர் அதை கைவிட்டு அந்த குறி சாத்திரம் பார்க்கறது எல்லாத்தையும் கைவிட்டு இருக்கிறார். அதுக்கு பிறகு குர்ஆன் ஹதீஸுடைய பள்ளிவாசல்களுக்கு உதவி செய்யறது, அந்த பள்ளிவாசல்ல பாங்கு சொல்றது, இக்காமத்து சொல்றது, இப்படி குர்ஆன் ஹதீஸுடைய வாழ்க்கையை அவர் என்ன வாழ்ந்திருக்கிறார். அவருடைய உழைப்பிலிருந்து நிறைய தர்மங்கள் செஞ்சிருக்கிறார். உங்களுக்கு தெரியும், பள்ளி நிர்வாகத்தினர்கள் நிற்பாங்க, பள்ளிவாசல்களுக்கு நிறைய உதவிகள் செய்திருக்கிறார். அவர் எங்களுக்கும் தெரியாம சிலருக்கு உதவி செய்துகிட்டு இருந்தாருங்கிறது அவர் மரணப்படுக்கையில் இருந்தபோதுதான் எங்களுக்கு தெரிய வந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அவருடைய கிரிகைகளை நன்மைகளை கொடுக்கணும், அவருடைய அமல்களை ஏற்றுக்கொள்ளணும். வந்திருக்கக்கூடிய நீங்க அந்த கடந்த காலங்கள் அவர் செய்த தவறுகளுக்கு உட்பட்டிருந்தால், அதில் ஏதாவது குறைகள் இருந்தால், மனசு நோக இருந்தால் அல்லாஹ்வுக்காக அவருக்காக நீங்க மன்னிச்சு கொள்ளுங்க. அல்லாஹ் உங்களோட பாவங்களை மன்னிப்பார். வந்திருக்கக்கூடிய நீங்க கொஞ்ச நேரம் நின்று அவருக்காக துவா கேட்டுட்டு போங்க. இன்னும் சிறிது நேரத்தில் அவர் விசாரிக்கப்பட போகிறார். அல்லாஹ் உறுதியான வார்த்தையை கொடுத்து அவருக்கு அந்த விசாரணையில பதிலை கொடுக்கறதுக்கும் அவருடைய கபரை பிரகாசமாக்குறதுக்கும் கொஞ்ச நேரம் அல்லாஹ்வுக்காக கொஞ்ச நேரம் நின்று துவா கேட்டுட்டு போங்க. அல்லாஹ் ரஹ்மத்.